ஃபஸ்ட் கியர் போடுங்க. ஃபஸ்ட் கியர் போட்டு ஹேண்ட் பிரேக் ரிமூவ் பண்ணுங்க. ஸ்லோவாக ரோட்டை பாருங்க. ரிலாக்ஸாக இருங்க. மெதுவாக போங்க. ரைட்டில் பார்த்துட்டு மெதுவாக போங்க. ஸ்ட்ரைட்டாக போயிடுங்க. ஸ்ட்ரைட்டாக போயிடுங்க. செகண்ட் போடுங்க. நெக்ஸ்ட் பார்த்து போயிட்டே இருங்க. அப்படியே பேக்கில் கொஞ்சம் பார்த்து பார்த்து போயிட்டு இருங்க. லாரி வந்து ஹார்ன் அடிங்க. போயிட்டே இருங்க. இப்போ நெக்ஸ்ட்டு தேர்டு கியர். கொஞ்சம் லைன் மாறி போயிட்டேங்க. இங்கே ரைட்லேயே போயிடுங்க. என்ன லெஃப்டில் போனால் ரைட்டில் மாறிக்கும். அந்த லைன் மாறிக்கும். நேராக போடணும். இண்டிகேட்டர் போட்டு ரைட்டில் மாறிக்கணும். மாற முடியலன்னா மெதுவாக நடுவில் மெதுவாக போகணும். வண்டி நிற்கிது, பிரேக் டவுனுங்க. ரைட்டில் மாறிட்டு பார்த்து அப்படியே பார்த்துட்டே போவோம். கொஞ்சம் போயிட்டே இருங்க, போயிட்டே இருங்க, போயிட்டே இருங்க. ஓகே. இப்போ ரைட் லைனில் கரெக்டாக போயிட்டே இருங்க. லெஃப்ட் லைனை பார்த்துட்டு தான் போகணும் ரைட் லைன் போகும்போது, சரிங்களா? இப்போ நான் சிட்டி டிராஃபிக் உள்ளே இருக்கீங்க. இந்த இடத்துல யூடர்ன் பண்ண முடியாது. லெஃப்டில் இண்டிகேட்டர் போட்டு நேராக போகணும். அதனால் கீரை தேர்டுக்கு மைனஸ் பண்ணி தான் இருக்குது. அப்படியே போயிடுங்க. ரைட்டில் கட் பண்ணி கரெக்டாக ஃபுல்லாக கட் பண்ணி ஹார்ன் அடிங்க, ஹார்ன் அடிங்க. போயிட்டே இருங்க, போயிட்டே இருங்க. ஃபாஸ்ட்டாக ஓட்டுங்க வண்டியை. ஃபோர்த்து போடலாமா? கேப் இருக்குது, போடலாம், போகலாம். கேப் இருக்குது, ஃபாஸ்ட்டாக போகலாம். போயிட்டே இருக்கலாம்.
போயிட்டே இருங்க. உள்ளேருந்து வண்டி வருதா, இதுக்கு பிரேக் கொடுத்து மூணாவது கியர் எடுங்க. ரைட்டில் போகணும். இப்போ லெஃப்ட்டில் வந்துடுங்க. பார்த்து வாங்க. ஹார்ன் கொடுங்க. ஜெமினி பிரிட்ஜு வந்துச்சு. நீங்கள் லெஃப்ட்டில் இண்டிகேட்டர் போட்டு
ம்.
கொஞ்சம் கொஞ்சம் நார்மலாக போயிட்டே இருங்க. உள்ளே இந்த வண்டி வருதா, அதை ஃபாலோ பண்ணிவிட்டு ஸ்லோவில் செகண்ட் கியரை கரெக்டாக மூவ் பண்ணுங்கள். செகண்ட் கியர் பிரேக்கில் ஹார்ன் நல்லா கொடுங்க. நம்ம மூவ் பண்ணுறது இப்போ லெஃப்ட்டு தான். இண்டிகேட்டர் போடுங்க லெஃப்ட்டில்.
ஓகே.
பிரேக் அண்ட் கிளச்சிலேயே போயிட்டே இருங்க. அப்படியே முடியலைன்னா போயிடலாம், செகண்டில் போகலாம். அப்போ லைட்டை லூஸ் பண்ணிட்டு ரைட்டில் நல்லா கட் பண்ணிட்டு கொஞ்சம் ஹார்ன் கொடுங்க. பேக்கில் பார்த்துக்குங்க. மூவ் பண்ணுங்கள். பிரிட்ஜு கீழே யூட்டன் பண்ண போகிறோம்.
ம்.
ஜெமினி பிரிட்ஜு கீழே யூட்டர்னு ரைட்டில். ஆமாம், இந்த இடத்துல மெதுவாக போயிட்டே இருங்க. இண்டிகேட்டர் ரைட்டில் போடுங்க. பிரிட்ஜு கீழே கரெக்டாக அந்த ஆட்டோ போய் பாருங்க.
ம்.
இந்த இடத்துல கிளச்சை பிடிச்சி கரெக்டாக பிரேக்கில் ஸ்டாண்ட் பண்ணி ஸ்டாப் பண்ணுற மாதிரி ஸ்டாப் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு கியர் போட்டு மெதுவாக மெதுவாக, ஃபுல் ஸ்டாப் பண்ணாதாங்க. லைட்டாக லெஃப்ட்டில் வாங்க. அப்படியே யூட்டன் பண்ணுங்கள். கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க. கிளச்சை லைட்டாக போங்க. கரெக்டாக மெயின்டைன் பண்ணுங்கள் கிளச்சை. இப்போ பண்ணலாமா யூட்டனு?
ம்.
பண்ணலாம். பண்ணும்போது கிளச்சை வெளியேடுங்க. லெஃப்ட்டில் திரும்ப லூஸ் பண்ணிவிட்டு திரும்ப அந்த முனையில் போய்ட்டு ரைட்டில் திரும்ப யூட்டன்.
இங்கயா?
ஓகேவா? இப்போ ஸ்டடி பண்ணிவிட்டு ரேஸில் மூவ் பண்ணுவோம்.
ம்.
இப்போ செகண்ட். யாரும் சிட்டிக்குள்ளே கொடுக்க மாட்டாங்க.
ம்.
கிளாஸு முடிய போகுது இல்லை, அதனால் உங்களுக்கு லாஸ்ட்டாக ஃபைனலாக ஒரு இது காட்டிட்டேன்னா உங்களுக்கு பயம் தெரிஞ்ச ஆரம்பிச்சிடும். இப்போ நெக்ஸ்ட்டு தேர்டு பார்த்து பார்த்து போயிட்டே இருங்க. பின்னாடி இருந்து வருதா இப்போ வண்டிங்க, அதை பார்த்துட்டே ஓட்டுங்க. வண்டியை பின்னாடி பார்த்துட்டே ஓட்டுங்க.
ம். ம்.
அதே மாதிரி லெஃப்ட்டில் கொஞ்சம் பார்த்துட்டே ஓட்டுங்க. நேர் போய் பார்த்துட்டே இருங்க. எவ்வளோ ஃபாஸ்ட்டாக உங்களால் முடியுதோ மெயின்டைன் பண்ணுங்கள். பயம் எல்லாம் உங்களுக்கு கிடையாது. நீங்கள் புரியுதா? நீங்கள் ஓட்டணும் வண்டியை ஃப்யூச்சரில். லெஃப்ட்டில் ஆட்டோ ஸ்லோ பண்ணோன்னா ரைட்டில் இண்டிகேட்டர் போட்டு பின்னாடி பார்த்துட்டு அப்படியே ரைட்டில் மாறிக்கங்க.
ம்.
அவ்வளோதான். உடனே ஒரு ஜம்ப்பு தான், போய்கிட்டே வேணும் தான். எவ்வளோ ஃபாஸ்ட் முடியுதான் பாருங்கள்.
ம்.
முடியலன்னா தான் உங்களுக்கு பிரேக் தேவைப்படுது. இந்த இடத்துல பிரேக்கை மட்டும் பிடிச்சி பிடிச்சி எடுக்கலாம், கிளச்சை பிடிக்காம.
ம்.
ஏன்னா கியர் மாற்ற போகிறது இல்லை.
ம்.
போயிட்டே இருங்க. இப்போ லெஃப்ட்டில் பாருங்கள், இங்கே ஒரு யூட்டன் இருக்குது. அதனால் நம்ம இந்த பக்கம் வரணும்னா இண்டிகேட்டர் போடுங்க. ஹார்ன் அடிங்க, நல்லா ஹார்ன் அடிங்க. நல்லா ஹார்ன் அடிங்க இவனுக்கு. ஓகே. இப்போ நம்ம கொஞ்சம் நடுவில் வர போகிறோம். வந்துட்டோமா?
ம்.
இப்போ நமக்கு பயம் இல்லை, போயிட்டே இருங்க. இப்போ ரைட்டில் மாறிக்கங்க. அங்கே யூட்டன் கிடையாது. ஒரு இடத்துல யூட்டன் கிடையாதுன்னா நீங்கள் ரைட்டில் மாறிக்கலாம்.
ம்.
இந்த பக்கம் காரை பார்த்துக்குங்க. அடிங்க ஹார்னு. அப்படியே போயிட்டே இருங்க. சிக்னல் நம்பர் பார்த்துட்டு போயிட்டே இருங்க.
இப்போ நெக்ஸ்ட்டு போடலாம், ஃபோர்த்து போடலாம். போட்டு அடித்து ஓட்டுங்க வண்டியை, ஓட்டுங்க, அடித்து ஓட்டுங்க. எவ்வளோ ஃபாஸ்ட்டாக உங்களால் ஓட்ட முடியுதா ஓட்டுங்க. டிராஃபிக் நெருங்குற வரைக்கும் உங்களுக்கு தெரியும். இப்போ அங்கே ஒரு யூட்டன் இருக்கா, இண்டிகேட்டரை போட்டு அப்படியே தேர்டு கியரை கரெக்டாக ரிமூவ் பண்ணிட்டு மேனேஜ் பண்ணிக்கோங்க. பிரேக்கை கியர் ரிமூவ் பண்ணிக்கோங்க, கியர் செக் பண்ணுங்க. பின்னாடி பார்த்துட்டு ஸ்ட்ரைட்டாக போயிடுங்க. அப்படியே பைக் உள்ளே வராம பாருங்க. ஸ்ட்ரைட்டாக போயிட்டே இருங்க. பஸ்ஸு நிற்குதா, ரைட்டில் கொஞ்சம் அணைச்சி லெஃப்டில் அணைங்க, அப்போ கரெக்டாக இருக்கும். போயிட்டே இருங்க, ஃபாஸ்ட்டாக போங்க. ஸ்பென்சர் பிளாசா வந்துச்சு, கொஞ்சம் மெதுவாக போங்க. டிராஃபிக் இருக்கா, நம்பர் நிறைய இருக்காண்ணா, போட்டு போட்டு போயிட்டே இருங்க. அடிச்சு விட்டு கிளப்புங்க வண்டியை, கிளப்புங்க. இப்போ நமக்கு டிராஃபிக் ரெண்டு பக்கம் இருக்குது. அப்போ அப்படியே பிரேக்கில் தேர்ட் போடுங்க. முடிஞ்சுது கதை, ஃபினிஷா, போயிட்டே இருக்கலாம். இப்போ ஹை ஸ்பீடு போகலாம். மிடில் ட்ராக்ல போக முடியலன்னா அந்த ட்ராக் எடுத்துக்கோங்க. ரைட்டில் பார்த்து, ரைட்டில் ஃபுல் வியூ பார்க்கணும். ஆட்டோ கிராஸ் பண்ணால் தான் வியூ கரெக்டாக கிடைக்கும். இப்போ ஃபோர்த்து. போயிட்டே இருங்க, போயிட்டே இருங்க ஃபாஸ்ட்டாக. இப்போ உங்கள் அம்மா கிளாஸும் உங்களுக்கு சேர்த்து கொடுத்துருக்கேன், அதனால தான் உங்களுக்கு 6 கிலோமீட்ரு, இல்லைன்னா 3 கிலோமீட்டர் லிமிட்டெடு. சரிங்களா? இந்த 6 கிலோமீட்டர் உங்கள் வீடியோ மட்டும் தான் போட போகிறேன். இப்போ நமக்கு பிரேக் தேவைப்படுது, ஏன்னா இங்கே ஒரு கட்டிங் இருக்குது. நல்லா பிரேக் அழுத்திட்டு 3 போட்டுருங்க, அவ்வளோதான். கீரை மைனஸ் பண்ணியாச்சு. இப்போ 3க்குள்ள ஸ்பீடு நம்ம நார்மலாக போயிட்டே இருக்கலாம். இப்போ நமக்கு வளை ரோடு அங்கே வளைய மாட்டே இங்கே பார்த்துருங்க. அங்கே வளையுதுன்னா இங்கே தான் நமக்கு எய்மு, இங்கே யாரும் வருவாங்க. இப்போ அங்கே வராங்களா உள்ளேருந்து அதையும் பார்த்துக்குங்க, அந்த ஆட்டோ பார்த்துக்குங்க. இப்போ நம்ம அந்த பக்கம் போக போகிறோம்னா ஸ்பீட் பிரேக் இருக்கா, பிரேக்கை வைங்க, காலை வச்சுட்டு அப்படியே மைனஸ் பண்ணுங்க ரெண்டாவது கீரை. அவ்வளோதான், முடிஞ்சுதா? கரெக்டாக மைனஸ் பண்ணா ஓகேவா, போகலாம். இப்போ ரைட்டில் இண்டிகேட்டர் போட்டு அந்த பக்கம் மாறிடுங்க. பார்த்து பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக போனால் போதும் இந்த டைமில், ஏன்னா நம்ம மாற போகிறோம். இப்போ ஃபுல்லாக மாறிட்டோம்ல, ஆனால் லெஃப்ட்டு பார்க்கணும் கண்டிப்பாக. ஸ்பீட் பிரேக் இருக்கா, கொஞ்சமாக தான், ஏன்னா மேலே மேடு, அதனால் கொஞ்சமாக தான். ஓகே. இப்போ ஒன்று போடுங்க, ஏன்னா போயிடலான்னு போயிடலாம். போயிடலாம், மெதுவாக மெதுவாக. இந்த பக்கம் பாருங்கள், கண்ணாடி பார்த்துட்டு ஃபுல்லாக பாருங்கள் வியூவை, அந்த பக்கம் ஃபுல் வியூ பாருங்கள், அவ்வளோதான். இப்போ மூமெண்ட்டு நெக்ஸ்ட்டு செகண்ட்.
ஏன்னா நம்ம டிரைவிங் ஸ்கூல் வந்துட்டு நீங்கள் ஓட்டாமல் போயிடக்கூடாது. ஃபினிஷாக நிறைய பேர் அதான் கேட்குறாங்க.
ம்.
நாங்கள் கார் இருக்குது சார், டிரைவிங் ஸ்கூலில் கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே தான் கற்றுக் கொடுக்குறாங்க, பிளைன் ரோட்டில், சிட்டிக்குள்ளே முடிக்க மாட்டேங்காங்க. அப்போ நான் காரை வச்சுட்டு எப்படி எடுக்கிறதுன்னு பார்க்குறாங்க.
எந்த சைடு?
லெஃப்ட்டில் போயிடுங்க, இண்டிகேட்டர் போட்டு. அந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் நம்ம ஒன் டைம் சிட்டிக்குள்ளே போய் பண்ணலாம், நம்ம பிரச்சனை கிடையாது. சரிங்களா?
ம்.
என் வியூவர்ஸ் பார்ப்பாங்க. நீங்கள் ஆரம்பத்தில் ஓட்டுனதெல்லாம் நார்மலாக டிராஃபிக் இல்லாமல் ஓட்டுனீங்க.
ம்.
இப்போ மவுண்ட் ரோடு சிட்டிக்குள்ளே இந்த டைம் நீங்கள் ஓட்ட முடியுமான்னு ஓட்டிட்டு வந்துட்டீங்க. இதுக்கப்புறம் உங்களுக்கு மேனேஜ் ஃபர்ஸ்ட் கியர் போட்டு மூவ் பண்ணிங்க. மூவ் பண்ணி அவ்வளோதான். சிக்னல் போட்டாங்களா? Next second. ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு ஸ்டேரிங் கண்ட்ரோல்லாம்?
ம்.
ரொம்ப பயமாக இருந்துச்சுல்ல?
ம்.
இப்போ என்ன ஃபீல் பண்ணுறீங்க?
இப்போ உங்களுக்கு ஈஸியாயிடுச்சு.
பெட்டரா? ஆனால் நேற்று வரைக்கும் உங்களுக்கு பயம் இருந்துச்சு, நம்மளால் சிட்டிக்குள்ளே முடியுமான்னு.
ம்.
இன்றைக்கி என்ன பண்ணிட்டீங்க? ஜெமினி வரைக்கும் போயிட்டீங்க. அப்போ அடுத்ததான் நீங்கள் சைதாப்பேட்டை போகலாம், ஏர்போர்ட் போகலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நெக்ஸ்ட்டு தேர்டு இண்டிகேட்டர் ஆஃப் பண்ணிக்கோங்க. ஒரு வாட்டி போகும்போது உங்கள் காரில் போனீங்கன்னா யாராவது ஒரு ஆளை கூப்பிட்டு போங்க.
ம்.
அதுக்கப்புறம் செகண்ட் டைம் உங்களுக்கு கண்ட்ரோல் வந்துடும். இப்போ நம்ம ரைட்டில் பாயிண்ட்டு போகிறோம். ரைட்டில் நல்லா பிரேக்கில் ஒதுக்கிடுங்க, வண்டியை நல்லா ஒதுக்கிடுங்க, நிப்பாட்டிங்க. இண்டிகேட்டர் போடுங்க, ரைட்டில் நிப்பாட்டுங்க. நியூட்ரல் பாயிண்ட்டுங்க. ஃபஸ்ட்டு போட்டு கொஞ்சம் மேடு இருக்குது பார்த்துக்குங்க.
ம்.
லைட்டாக கவனமாக லைட்டாக போங்க, கிளச்சிலே போங்க. ஹார்ன் அடிக்கலாம், லெஃப்ட்லேயே வாங்க, கொஞ்சம் லெஃப்டில் வாங்க, நேராக போய்டுங்க, நேராக போய்டுங்க. செகண்ட் போடுங்க. வண்டியை பாருங்கள் பின்னாடி. அந்த வண்டி டச் பண்ண முன்னாடி நம்ம வண்டியை பார்த்து நேராக போயிடுங்க. ரைட்டில் போயிடுங்க. இப்போ அங்கே யூட்டன் பண்ணுவோம்.
ம்.
இப்போ நெக்ஸ்ட்டு தேர்டு.
யூட்டன் வந்துச்சு.
ஆமாம் வந்துச்சா?
ம்.
தேர்டு போடுங்க. நேராக போயிடலாம், நேராக போயிடலாம். யூட்டன் வேணாம், நேராக போயிடலாம். இந்த இடத்துல யூட்டன் இருந்தால் தான் இருக்கும் சம்டைமில். ஹார்ன் அடிச்சுட்டு லெஃப்ட்டில் பார்த்துட்டே இருங்க.
ஆ.
சிக்னல் கிடையாது, ஆனால் வருவாங்க. வராங்களா? அந்த பொண்ணு வருதா? போயிடுங்க, போயிடுங்க, முடிஞ்ச அளவுக்கு போயிடுங்க. அவ்வளோதான், முடிஞ்சது. இப்போ ஃபோர்த்து லைன் கரெக்டாக ஸ்ட்ரைட் லைன்லேயும் பிடிச்சிட்டு போங்க. நம்ம அந்த இடத்துல சர்க்கிள் தாண்டி யூட்டன் பண்ண போகிறோம்.
ம்.
சரிங்களா? குதிரை சிலை, குதிரை சிலை தாண்டி யூட்டன் பண்ண போகிறோம். இப்போ தேர்டுக்கு மூவ் பண்ணி கரெக்டாக தாண்டி தான் யூட்டன் பண்ண போகிறோம்.
ம்.
தேர்டுக்கு மூவ் பண்ணி செகண்டுக்கு மூவ் பண்ணும்போது வண்டி ஸ்லோவாகணும். ஸ்லோவாகி செகண்டுக்கு மூவ் பண்ணும்போது வண்டி நல்லா ஸ்லோவாகி ஒரு கையில் அந்த கையை மாற்றிக்கோங்க. அப்படியே ஃபஸ்ட்டு போட்டுருங்க, ஃபஸ்ட்டு போட்டுருங்க. ஓரமாக நிப்பாட்டிக்கங்க. நல்லா வளைச்சி நிப்பாட்டுருங்க, நிப்பாட்டுருங்க. ஃபுல் புஷ் நிப்பாட்டுங்க. வண்டியை பாருங்கள், கொஞ்சம் தெரியல அப்படின்னா கொஞ்சம் வண்டியை வளைச்சி கொஞ்சம் முன்னாடி போங்க. அப்படி கிளச்சிலேயே பிரேக்கோடு சேர்த்து கிளச்சை லூஸ் பண்ணி ப்ராப்பராக கொஞ்சம் பாருங்கள். தெரியுதா பாருங்கள்.
ம்.
தெரிஞ்சால் எடுத்துருங்க கிளச்சை மெதுவாக. ஃபுல்லாக எடுக்காங்க, கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் பண்ணுங்க. மேடு இருக்குல்ல, இது மேடு.
ம்.
பஸ் வருதா?
ம்.
இப்போ ஓகேவா?
ம்.
பிரேக் லூஸ் பண்ணாமல் கிளச்சை லைட்டாக இப்போ பிரேக்கு லூஸ் பண்ணுங்க. ஓகேவா?
ம்.
அங்கே அந்த பக்கம் ஃபுல்லாக வந்துருச்சு பாருங்க. இல்லை, இப்போ வந்துச்சு, இப்போ வரல. அந்த பக்கம் லைட்டாக. ஓகேவா?
ம்.
இப்போ ஸ்டடி, அவ்வளோதான். முடிஞ்சுதா?
ம்.
போகலாம். இப்போ ட்ராக் மாறணும். இந்த இண்டிகேட்டர் போடுங்க லெஃப்டில். இந்த ட்ராக் மிடில் போதுமா?
ம்.
ஓகே, தேர்டு போட்டுருங்க. இண்டிகேட்டர் ஆஃப் பண்ணிட்டு ஓகே. ஃப்யூச்சரில் கார் ஓட்டினீங்கன்னா நீங்களே ஒரு வீடியோ போட்டு எனக்கு ஒரு கிளிப் அனுப்பிச்சி விடுங்க.
ம். ம். ம்.
என்ன,
ம்.
ஏன்னா உங்களை மாதிரி நிறைய பேருக்கு தைரியம் வரணும். நிறைய பேர் ஓட்ட மாட்டாங்க.
ம். ம். ம்.
லைசன்ஸ் மட்டும் போட்டு பயந்து பயந்து இருந்துருவாங்க.
புரியுது.
ஓட்ட ஆரம்பித்தாங்கன்னா அவங்க வீடியோ போட்டாங்கன்னா மற்றவங்களுக்கு நம்மளால் முடியுங்கிறது ஒரு இது வரும்.
ம்.
ஃபோர்த் போட்டு
குரோம்பேட்டை போகுதுங்களா?
எதுங்க?
குரோம்பேட்டை காலேஜ்.
குரோம்பேட்டை காலேஜ் போகுதா?
காலேஜ்.
Okay okay. இப்போ வண்டி ஃபுல்லாக கியரை டவுன் பண்ணி இப்போ செகண்ட் நம்ம டவுன் பண்ணலாம். ஃபோர்த்லேருந்து அப்படியே பிரேக் பண்ணி செகண்டு, அப்படியே ஃபஸ்ட்டு ஸ்டேரிங்கை பிடிச்சிட்டு கரெக்டாக பிரேக் லூஸ் பண்ணணும். பார்த்து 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 ஸ்டேரிங்கும் கரெக்டாக பார்த்துக்கங்க. ஓகேவா? Very good.
ம்.
முன்னாடி போயிட்டு வண்டி நிப்பாட்டுங்க. இன்றைக்கி உங்கள் அம்மாவுக்கு கிளாஸ் இல்லை, நாளைக்கு பார்த்துக்கங்க. சரிங்களா?
சரி.
ஓகே.
என்னது சார்?
ரெண்டு கிளாஸ் நீங்களே ஓட்டிட்டீங்க.
ம்.